வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் முக்கியமாக பார்க்க போவது சிவராத்திரி பற்றின ஒரு விஷயம். சிவராத்திரி விரதத்தின் வரலாறு. பொதுவாக சிவராத்திரி, அதுவும் இந்த மாசி மாத சிவராத்திரி மிக விமர்சையாக விசேஷமாக கொண்டாடப்படுவது. சொர்க்கவாசல் திறப்பு என்பது அந்த நேரத்தில் மனிதர்கள் அந்த வாசல் வழியே செல்வது என்பது மிகப்பெரிய விசேஷமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட இந்த சிவராத்திரி விரதத்தின் வரலாறை பார்ப்போம். பார்வதி ஈசனின் கண்ணை விளையாட்டாக மூட இந்த உலகமே இருளாகி போனது. இருளை போக்க அப்பன் ஈசன் நெற்றிக்கண்ணை திறந்தார். அப்படி திறந்த நொடியில் நெற்றிக்கண்ணின் ஒளி இந்த பிரளயத்தையே பிறழ செய்துவிட்டது. பிரம்மனுடன் அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து போனது. இவ்வுலகத்தை மீட்டு கொண்டு வர தாய் பார்வதி தேவி இரவெல்லாம் கண் விழித்து நான்கு வேளை பூஜை செய்தார் அப்பன் ஈசனுக்கு. அப்பன் ஈசனும் அவ்வரத்தை கொடுத்தார். அவ்வரத்தை பெற்ற பின் தனக்கு கொடுத்த அருளை போல் மாசி மாதம் பிரளயம் வந்த ராத்திரியை மகா சிவராத்திரியாக மக்கள் கொண்டாடவும், அவர்களில் இரவெல்லாம் விழித்திருந்து சிவனை பூஜிப்போரின் பாவம் போக்கவும், அவர்களுக்கு எல்லாவித நன்மையையும் கொடுத்து அருள் புரிய வேண்டும் என அன்னையான தேவி பார்வதி வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே சிவராத்திரி என வரலாறானது. நன்றி, வணக்கம்.